அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எதிர்வரக்கூடிய காலங்களில் மாற்று மதத்தவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகைகள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. குறிப்பாக அந்த பண்டிகை வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பொதுவாக குறிப்பாக மாற்று மதத்தவர்கள் அந்த பண்டிகைகளை கொண்டாடுகிற விதமாக பட்டாசுகளையும் வான வேடிக்கைகளையும் அதிகம் அதிகமாக வெடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வீணடிக்க கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை QURAN இல நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறான், குலு வஷ்ரிபு லா துஷ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கட்டளையிடுகிறான். இது விதிவிலக்காக சில முஸ்லிம்களுடைய குடும்பமும் என்ன செய்யறாங்கன்னா, தீபாவளி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோரிடத்துல கேட்பாங்க, ஏதாச்சும் ஒரு பட்டாசு வாங்கித்தாங்க, எதிர்க்க வீட்டுல வெடிக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல வெடிக்கிறாங்க, என்னுடைய நண்பர்களெல்லாம் பட்டாசு கொண்டு வந்து எங்க கண்ணு முன்னாடி காட்டுறாங்க, ஏதாச்சும் ஒன்று வாங்கித்தாங்க. உடனே நாம் என்ன செஞ்சிருவோம், புள்ள ஆசைப்பட்டு கேட்டுட்டான், என்ன செய்வோம், போயிட்டு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கிட்டு வந்து கையில கொடுத்து இந்தா வெடி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தன்னுடைய பிள்ளை இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டோ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டையோ கையில கொடுத்து அதை எரிக்க சொன்னா அதை நான் பார்த்து கொண்டு இருப்போமா? காசு போட்டு எரிக்கிறியடா, ஒரு பத்து பேர் சாப்பாடு கொண்டு வந்து அப்படியே நம்ம குப்பையில கொட்டினா நம்முடைய மனது எப்படி ஏங்கும்? சில நேரத்துல என்ன செய்வோம்னா சாப்பாடு கீழே சிந்திரும், கீழே சிந்திருக்கக்கூடிய சாப்பாடை கூட வீணடிக்க கூடாதுன்னு எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என் பிள்ளை ஆசைப்பட்டான், என்னுடைய குழந்தை ஆசைப்பட்டான், என்னுடைய குழந்தையினுடைய நண்பர்கள் எல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்க, என் பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் வெடிக்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கல, வீட்டுக்குள்ளே சுத்துற மாதிரி கம்பி மத்தாப்பு புசுவானோ இது சின்ன சின்ன வெடிகளை தான் வாங்கி கொடுக்கிறேன். அன்பான சகோதரர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ்விடத்துல நம்ம பதில் சொல்லியே ஆக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியினுடைய வீட்டிற்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்துட்டாரு, அவருக்கு நாம விருந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி என்ன செய்யறாருன்னா ஒரு ஆட்டை அறுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு விருந்து கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரும் தோழர்களும் நல்ல முறையில உணவு உண்டுட்டு வெளியில வராங்க. வெளியில வரக்கூடிய சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தோழர்களே, இந்த ஆட்டை குறித்து கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கு மத்தியிலே கேள்வி கேட்பான். அவங்க என்ன செஞ்சாங்க? ஆட்டை வெறுத்து விருந்து கொடுத்தாங்க. இதற்கு கூட கேள்வி கணக்கு உண்டு. கொஞ்சம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒவ்வொரு பைசாவிற்கும் அல்லாஹ்விடத்துல நம்ம பதில் சொல்லியே ஆக வேண்டும். சரி, பட்டாசு வெடிக்கிறோம், இதனால ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்குதா?
எத்தனை பேர் சிரமப்படுகிறார்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. தீபாவளி முடிச்சு அடுத்த நாள் காலையில ஃபஜருக்கு வரும் பொழுதுதான் அதனுடைய நிலைமை தெரியும். ரோடே தெரியாது, அவ்வளவு புகை மூட்டம். குறிப்பாக யார் யாருக்கான பிரச்சனைனா, இந்த ஆஸ்துமா நோய் இருக்கிறாங்களே, மூச்சு பிரச்சனைகள் இருக்குதுல, வயசானவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. வெளியே வர முடியாது, மூச்சு விட முடியாது, மூச்சு விடுவதற்கு சிரமம். சில பேருக்கு மயக்கம் வரும், ஏராளமான கேடுகள், காற்று மாசுபடுது, எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது. ஒவ்வொரு ஆண்டு அந்த தீபாவளி முடிச்சுட்டு அந்த பண்டிகையில அந்த அடுத்த நாள் பத்திரிகைகளை நாம் எடுத்து பார்த்தால் இங்கே இத்தனை குடிசைகள் எரிந்திருக்கிறது, இங்கே இத்தனை வீடுகள் எரிந்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய குடிசை வீடெல்லாம் கம்மியாயிருச்சு, அதனால ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா வீடு எரியாம ஒரு பண்டிகை கொண்டாடினதே கிடையாது. அவன் நமக்கும் அது வேஸ்ட் ஆகுது, அடுத்தவர்களுக்கும் பாதிப்பை தருகிறது. இது போன்ற காரியத்தை நாம செய்யலாமா? உண்மையிலே இது கொண்டாடப்படுவதற்கான நாளாக இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், முஸ்லிம்களுக்கு இரண்டே பண்டிகைகள் தான், ஒன்றே ரமலானுடைய பெருநாள், இன்னொன்றே ஹஜ்ஜினுடைய பெருநாள். நாங்க கொண்டாடலாம் இல்ல, நாங்க புது துணிலாம் உடுத்தல, பட்டாசு மட்டும் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்போம். இந்த கலாச்சாரம் ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மன் தஸப்பஹு பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அவரை சார்ந்தவரே. அந்த கலாச்சாரம் வேண்டாம், பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை நம்ம செய்ய வேண்டாம். பிள்ளைகள் கேட்பாங்க தான், அடம்பிடிப்பாகத்தான், சொல்லுகிற வழியில் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஊக்குவிக்க வாங்கி கொடுத்து ஊக்குவிக்க கூடாது, அவங்களுக்கு சொல்லி நம்முடைய நிலைகளை புரிய வைக்கணும். பட்டாசு வெடிச்சா இதனால நம்முடைய காசு வீணாகுது, அதுக்கு நாலு பேருக்கு நம்ம தர்மம் செய்துட்டு போயிடலாம், இதுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லது இந்த காசை நம்முடைய வீட்டு உபயோகத்திற்கு வைத்துக் கொள்ளலாம். பட்டாசு வெடிப்பதனால் ஏராளமான மக்களுக்கு பாதிப்படைகிறது. அந்த பாதிப்பிற்கு உள்ளாக்கக்கூடியதில் நானும் ஒருவனாக மாறிவிடுகிறோம், நாமும் ஒருவராக மாறிவிடுவோம். இது தவறு, இது தப்பு, மார்க்கம் நமக்கு தடுக்கிறது. காசை கரியாக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது. அல்லாஹ்விடத்துல நம்ம பதில் சொல்லி ஆகணும். இதற்கு செலவு செய்யக்கூடிய பணத்தை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளைக்கு மறுமையிலே கேட்பான் என்ற அழகான முறையிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உபதேசம் செய்யணும். இன்றைக்கு நிறைய முஸ்லிம் குடும்பத்துல பாத்தீங்கன்னா தீபாவளி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாலே நிறைய அதுக்காக ஒரு வருடம் முழுக்க என்ன செய்வாங்கன்னா சீட்டு மாதிரி போட்டுருவாங்க. அடுத்த தீபாவளி வருதா இன்னைக்கே சீட்டு போட்டு எல்லா பட்டாசுகளை வாங்கி வச்சு பிள்ளை பேர பிள்ளைகளுக்கு எந்த எல்லாம் சந்தோஷமாக வெடிச்சு கொண்டாடுங்க. இந்த நிலை வேண்டாம். மார்க்கம் நமக்கு தடுக்கிறது. பிறருக்கு கெடுதல் கூடிய காரியங்களை நம்ம செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு இது போல காரியங்களை தவிர்த்து கொண்டு, இது போல வீண் விரயங்களை தவிர்த்து கொண்டு, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வதை போல உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்வாதீர்கள். இது போல வீண் விரயங்களை தவிர்த்து கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காட்டி தந்திருக்கக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளை அமைத்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை செய்து இது போன்ற தவறுகளிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்லருள் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வா கரதுவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.